என் அன்பு வணக்கம். நம்ம இந்த மாதிரி கூகுள் போயிடலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு இது தான். கூகுள் போயிட்டு எம்ஓஐ குவைத்துன்னு டைப் பண்ணிக்கோங்க. என்னென்னா நம்ம இங்கே மெடிக்கல் எடுத்து ஆன்லைனில் எப்படி நம்ம மொபைல்லே பார்க்கலாம். டைப் பண்ணோடனே ஹோம் பேஜ் மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபஸ்ட்லேயே வருது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னா டெஸ்க்டாப் சைட்டை ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணதுக்கப்புறமா இந்த சைடில் ப்ளூ கலரில் மூணு டாட் காமிக்கும். அந்த மூணு டாட்டை கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்னென்னா இ சர்வீஸ் கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட் அந்த ஃபஸ்ட்டில் லாஸ்ட் நாலு டிபார்ட்மெண்ட் ஆஃப் சர்வீஸ் ரெசிடென்சி அதை கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வந்த உடனேயும் எம்கொயரி போனதுக்கப்புறம் ஹெல்த் செக்கப் டிக் பண்ணிக்கோங்க. ஹெல்த் செக் முடிஞ்சோடனே நம்ம இதில் ஆக்சுவலாக வந்து நம்ம பாஸ்போர்ட்லேயே ஒரு ஸ்லாஷ் போட்ட மாதிரி ஒரு நம்பர் வரும். அந்த நம்பரை இங்கே டைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி டைப் பண்ணிட்டிங்கன்னா நமக்கு வந்து கீழே வந்து இது கொடுத்துருங்க. அவ்வளோதான், நம்மளுடைய மெடிக்கல் பாஸ்டுன்னு.